வணக்கம். நீங்கள் நம்ம பார்க்க போகிறது இயற்கையின் இனிய தகவல், அனைவருக்கும் பயன்படும் வகையில் ஆரோக்கிய செய்தி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைஜஸ்டிவ் சிஸ்டம், அதாவது ஜீரண மண்டலத்தை வந்துட்டு ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கான மருந்து செய்முறையை பற்றி தான் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு உதவுற மருந்துகள் என்னென்ன மூலிகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, திரிஃபலா, திரிக்கடுகு, சிவதை, நிலாவரை, காட்டு சீரகம், வாய்விடங்கம், ஆமணக்கு, இது போன்ற மூலிகைகள் தான் நம்ம ஜீரண மண்டலம், அதாவது செரியாமை பிரச்சனை, இது மாதிரியான பிரச்சனைகளை வந்துட்டு சரி செய்யறதுக்கு உதவுது. இதோடைய பயன்கள் என்னென்ன, நம்மளுடைய ஜீரண மண்டலத்தை எந்தெந்த மாதிரி நோய் பாதிப்புகளுக்கு அது பயனளிக்கும் வகை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வயிற்று பெருமன், பெரும்பாலும் நிறைய பேருக்கு இந்த வயிற்று பெருமன் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து செரியாமை, அப்புறம் வயிற்று வலி, அஜீரண கோளாறுகள், அப்புறம் புளிச்ச ஏப்பம் வர்றது, வாயு தொல்லை, அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல், இது மாதிரியான பிரச்சனைகள் எது எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த மூலிகைகள் வந்து சரி செஞ்சு கொடுக்கும். இதை நம்ம வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ராப்பராக சுத்திகரித்து தான் இதை நம்ம யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து நமக்கு பயன்களை வந்துட்டு இன்னும் அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்காகவும், வீரியத்தை அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்காகவும், அப்புறம் வந்துட்டு அதோடைய பக்க விளைவு எதுவும் ஏற்படுத்தாத வகையில் இருக்கணுன்றதுக்காகவும் தான் நம்ம சுத்திகரிக்கிறோம். மேலும் வந்துட்டு அதை நம்ம ப்ராப்பராக ப்ரிசர்வ் பண்ணுறதுக்காக, பாதுகாக்கிறதுக்காகவும் நம்ம சுத்திகரிக்கிறோம். இப்போ எப்படி நம்ம வீட்டில் வந்துட்டு எல்லாத்தையும் பருப்பு எல்லாத்தையுமே நம்ம உடச்சி சுத்திகரிக்க வைக்கிறோம், எதுவுமே வண்டு பூச்சி ஆகாமல் இருக்கிறதுக்காக. அதே மாதிரி இதை சுத்திகரிக்கிறது மூலியமா அதை வந்து ஐந்து வருடம் வரைக்கும் நம்ம அதோட வீரியத்தோடவே நம்ம வந்து பாதுகாத்து வைக்க முடியும். ஸோ இதை நம்ம கேப்சூல் வடிவையும் வந்துட்டு அடைச்சி நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். எம்டி கேப்சூல் வந்துட்டு கடைகளில் வந்து கிடைக்கும். ஸோ அப்படி நம்ம இதை பவுடர் பண்ணி ப்ராப்பராக சுத்திகரித்து காய வச்சு பவுடர் பண்ணி நம்ம கேப்சூல் ஃபார்மேட்லேயே வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த உபயோகிக்கும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒவ்வொரு பேஷண்ட்டுக்குமே வந்து டிஃபர் ஆகும். அவங்க நோய் பாதிப்புக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய தோஷாக்கள், அதாவது வாதப்பித்த கஃப தோஷா எந்த அளவுக்கு இருக்குன்றதை பார்த்தோம். அப்புறம் அவங்களுடைய வயது, ஏஜை வச்சுமே, ஓகேங்களா, இதை வச்சு நம்ம ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் ஒவ்வொரு டோஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இது மாதிரி வந்துட்டு உங்களுக்கு வீட்டில் வந்து ப்ராப்பராக சுத்திகரிக்க முடியாமல் இருக்கவங்க வந்துட்டு நம்ம Ramalinga Hospital இல் இதை ப்ராப்பராக வந்து சுத்திகரித்து நல்ல முறையை வந்து செய்முறை செஞ்சு நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். இது வந்து உணவே மருந்து மாதிரி நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கு வந்துட்டு இந்த கேப்சூல் வந்துட்டு இந்த ஜ- ஜீரண பிரச்சனை இருக்கவங்க வந்துட்டு அன்றாட வாழ்க்கையை வந்து எடுத்துகிட்டு வர்றது அவசியம். இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நம்ம வந்து மிக குறைந்த விலை, அதாவது தயாரிப்பு விலைக்கே வந்து பேஷண்ட்ஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். ஏ கேட்டகரி, பி கேட்டகரி ரெண்டு கேட்டகரியாக நம்ம பிரிச்சிருக்கோம். ஏ கேட்டகரி வந்துட்டு ஒரு கேப்சூல் வந்துட்டு ஃபிஃப்டீன் ருபீஸ், அதாவது பதினைந்து ரூபாய்க்கும், பி கேட்டகரி வந்துட்டு ஒரு கேப்சூல் பத்து ரூபாய்க்கும் கொடுத்துட்ருக்கோம். ஏன் இந்த ரெண்டு கேட்டகரி அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு காம்பினேஷன் வந்துட்டு ரெண்டு கேட்டகரியுமே டிஃபர் ஆகும். ப்ளஸ் அவங்கவுங்களோட நோய் பாதிப்புகளுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப தீவிரமாக இருக்கவங்களுக்கு வந்து ஏ கேட்டகரி எடுத்துக்கோங்க, ஸோ கொஞ்சம் தான் பிரச்சனை இருக்குன்றவங்களுக்கு பி கேட்டகரி. ஸோ இது மாதிரி நம்ம வந்து ஃபார்முலா பேசிஸ்க்கு வந்து பிரித்து வச்சுருக்கோம். ஸோ ஒவ்வொரு டேப்லெட், அதாவது ஒவ்வொரு டோஸ் கேட்டகரியுமே வந்துட்டு சிக்ஸ்டி கேப்சூல்ஸ் வீதம் இருக்கும் ஒரு பாக்ஸில். ஓகேங்களா?
ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்துட்டு மெடிசன்ஸ், டைஜஸ்டிவ் சிஸ்டம் அப்படின்னா அதுக்கு மட்டும் கிடையாது. ஸோ எந்த சிஸ்டமாக இருந்தாலும், இன்டர்னலாக இருந்தாலும் நம்ம வந்துட்டு லிவருக்கும் சேர்த்து, அதாவது கல்லீரலுக்கும் சேர்த்து கொடுக்கும்பொழுது மட்டும்தான் வந்துட்டு அதை துரிதமாக வந்துட்டு செயல் மாற்ற முடியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா கல்லீரல் தான் வந்து நம்ம உடம்புல வந்து ராஜ உறுப்புன்னு சொல்கிறது. ஸோ அங்கே தான் வந்துட்டு மெட்டபாலிசம் வந்து நடக்குது, அனபாலிசம் கெட்டபாலிசம்லாம். ஸோ அங்கே நமக்கு வந்துட்டு மருந்தை வந்து சீக்கிரமாக வந்துட்டு அப்சர்வ் ஆகுனா தான் நமக்கு டைஜஸ்ட் ஆகும்போது சீக்கிரமாக வந்து துரிதமாக வேக செய்யும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நோய் பாதிப்பு வந்துட்டு சீக்கிரமாக வந்துட்டு செயலாற்றத்துக்கும் அப்புறம் திரும்பவும் அந்த நோய் பாதிப்பு வராமல் இருக்கிறதுக்காகவும் தான் நம்ம லிவர் பூஸ்டர் மெடிசன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். இந்த லிவர் பூஸ்டர் வந்துட்டு எந்தெந்த மாதிரியான மூலிகைகள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழாநெல்லி, கடுகரோகிணி, கரிசலாங்கண்ணி, சீமை நிலவேம்பு, வேப்பிலை, இது போன்ற மெடிசன்ஸ் தான் வந்துருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வீட்டிலேயும் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ப்ரிப்பேர் பண்ண முடியாதவங்க வந்துட்டு முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு நேரில் விசிட் பண்ணியும் வந்துட்டு மெடிசன்ஸ் வாங்கிக்கலாம். ஆன்லைன் மூலியமாகவும் வந்துட்டு கொரியர் மூலியமாக உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். இது போன்ற தகவல்களுக்கு மென்மேலும் பகிர நம் சேனலை வந்துட்டு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பயனளிக்கும் வகையில் இருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.